அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி PHH மற்றும் AAY ration அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் நியாய விலை கடைகளுக்கு சென்று விரல் ரேகை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக PH மற்றும் AAY ration card வைத்திருப்பவர்களுக்கு விரல் ரேகை பதிவு செய்வது கட்டாயமாக்கப்படுவது என தற்போது மத்திய மற்றும் மாநில அரசு அறிவிக்கப்பட்டனர். ஏனென்றால் மத்திய மாநில அரசுகளின் பயனாளிகளின் கீழ் அத்தியாவசிய அன்னா யோஜனா திட்டத்தின் கீழ் இவர்களுக்கு அரிசி வழங்கப்படுகிறது. இதில் சரியான பயனாளிகள் கண்டறியவும், போலி பயனாளிகள் நீக்கவும், இறந்தவர்களை நீக்கவும் நியாய விலை கடைகளில் இந்த ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் கைரேகை செய்வது கட்டாயமாக்கப்பட்டதாக மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே பல முறை பயணிகளிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பலர் இன்னும் விரல் ரேகை பதிவு செய்யாமல் இருப்பதன் காரணமாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று அறிவிக்கப்பட்டனர். அதன்படி பதிவு செய்யாதவர்கள் ரேஷன் கார்டுகள் கட்டாயம் ரத்து செய்யப்படும் எனவும் மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டனர். இதற்காக கொடுக்கப்பட்ட காலக்கெடு ஏற்கனவே முடிந்த நிலையில் இப்போது காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பயன்பெறும் முன்னுரிமை குடும்ப அட்டை PH மற்றும் அந்தியோதயா அன்னா யோஜனா AO ration அட்டைதாரர்களுக்கும் இந்த திட்டங்கள் பொருந்தும் என அறிவிக்கப்பட்டனர். இக்குடும்ப அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்கள் தங்களது விரல் ரேகை பதிவு செய்ய கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இதுவரை விரல் ரேகை பதிவு செய்யாதவர்கள் தங்கள் வசிக்கும் இடங்களுக்கு அருகில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு 25/7/2025க்குள் தங்கள் விரல் ரேகை பதிவு செய்யுமாறு தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது PH மற்றும் AAY ration அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களும் கட்டாயம் அவங்களோட விரல் ரேகை பதிவு செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ரேஷன் அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் கட்டாயம் விரல் ரேகை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி விரல் ரேகை பதிவு செய்தாதான் மத்திய அரசிடமிருந்து வரக்கூடிய கூடுதலான அரிசி அனைத்து மக்களுக்கும் கொண்டு சேர்க்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.